அன்புக்குரிய கிரீன் பைந்தமிழ் தொலைக்காட்சியின் இனிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய பதிவில் அன்புடைமை என்ற அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களையும் அதன் பொருளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். இல்லற இயல் என்ற இயலிலே முதல் அதிகாரமாக இல்வாழ்க்கை இருக்கிறது. அடுத்த அதிகாரமாக வாழ்க்கை துணை நலம் என்று இருக்கிறது. அதற்கடுத்து மக்கட்பேறு என்ற அதிகாரம் இருக்கிறது. இந்த மூன்று அதிகாரங்களை தொடர்ந்து அன்புடைமை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை வள்ளுவர் வகுத்து வைத்திருக்கிறார். அன்புடைமை என்று சொன்னால், அதாவது ஒருவர் மற்றொருவர் மீது காட்டுகின்ற பரிவு என்று பொருள். அந்த அடிப்படையான பரிவு எங்கே இருந்து வரும் என்று சொல்லும் பொழுது, முதன் முதலிலே மனிதனுக்கு தான் மேற்கொள்கின்ற வாழ்க்கையிலே மிகச் சிறப்புடைய வாழ்க்கையாக இருப்பது இல்வாழ்க்கை. ஆக கணவனும் மனைவியுமாக சேர்ந்து வாழ்கின்ற இல்வாழ்க்கையிலே அந்த அன்பு தொடரும். அப்படி தொடர்கின்ற அன்பு ஆடவனாக இருந்தால் தன் மனைவியின் மீதும், மனைவியாக இருந்தால் தன் கணவன் மீதும் அன்பு காட்டுவது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த இருவரும் தமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் மீது காட்டுகின்ற அன்பு அதன் வளர்ச்சியாக இருக்கிறது. ஆக இப்படி வளர்ந்து வரக்கூடிய அந்த அன்பானது ஆக தம் மீது, தம்முடைய கணவன் மனைவி மீது, தம்முடைய மக்கள் மீது இருக்கின்ற அந்த அன்பு சமூகத்தின் மீதும் அது பரவ வேண்டும். தன்னை போல் பிறரை நேசிக்கின்ற ஒரு தன்மை வேண்டும். அந்த தன்மையைத்தான் அன்புடைமை என்று சொல்லக்கூடிய அதிகாரத்திலே வள்ளுவர் இங்கே வலியுறுத்துகிறார். இதை பரிமேலழகர் மிக அருமையாக விளக்கியிருக்கிறார். அதாவது என்ன சொல்லுகிறார் என்றால், அவ்வாழ்க்கை துணையும் மக்கள் முதலிய தொடர்புடையவர்களுக்கு அன்பு வரும். ஆகையினாலே இந்த வாழ்க்கை துணை நலம், அதற்கடுத்து மக்கட்பேறு என்ற அதிகாரத்தை அடுத்து அன்புடைமை வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அடுத்து வாழ்க்கை துணை மேலே அன்பு இல்லை என்று சொன்னால் இல்லறம் சரியாக நடக்காது. ஆக இல்லறம் நடப்பதற்கே முக்கியமான ஒரு காரணம் என்ன? அதாவது பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒன்று. இதைத்தான் சிலப்பதிகாரத்திலே அறவோர்க்கு அளித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோதற்கு துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் இழந்த எண்ணெய் என்று கண்ணகி தன்னுடைய கணவன் பிரிந்திருந்த காரணத்தினாலே அறவோர் முதலியவர்களுக்கு கொடுக்க முடியாமை என்று சொல்லக்கூடிய இல்லற கடமையை சொன்னார். ஆக அன்பு என்பது மற்றவர்களை நேசிக்கின்ற ஒரு தன்மை என்று இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். முதல் குரட்பா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த அன்பு என்பதை எப்படி வெளிக்காட்டுவது? இந்த அன்பு என்பது கண்ணிலே காண முடியாத ஒரு பொருள், உள்ளத்தாலே உணரக்கூடிய ஒன்று. அப்படி உள்ளத்தாலே உணரக்கூடிய ஒன்றை உடம்பிலே வெளிப்படுத்துகின்ற உறுப்பு எது என்று வள்ளுவர் சிந்திக்கிறார். அப்படி சிந்திக்கும் பொழுது அந்த அன்புடையவர் கண்களிலிருந்து கண்ணீர் கசிகிறதல்லவா, அந்த கண்ணீர்தான் வெளியே அன்பை புலப்படுத்தும் என்று சொல்லுகிறார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அடைக்கும் தாழ் என்றால் அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பாள் என்று பொருள். அன்பிற்கு அடைக்கு வைக்கக்கூடிய அல்லது அடைத்து வைக்கக்கூடிய தாழ்பாள் என்ற ஒன்று இருக்கிறதா? இல்லை. ஏனென்றால் உள்ளத்திலே இருக்கின்ற அன்பை மறைக்கவே முடியாது. அது எப்படி வெளிப்படும்? ஆர்வலர், ஆர்வலர்னா அன்புடையவர்கள் மீது காட்டுகின்ற அந்த அன்பானது புன் கணீர் பூசல் தரும். ஒரு கண்ணிலிருந்து வரக்கூடிய ஒரு புண்மையான கணீர், கணீர்னா கண்ணீர் என்பது, கண்ணீர் என்பதனுடைய இடைக்குறை விகாரம் தான் கணீர். ஆக அந்த அன்புடையவர் மீது காட்டுகின்ற அந்த அன்பு அவர்களுடைய கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீராலேயே அது வெளிப்பட்டு விடும். உதாரணமாக தன்னுடைய புதல்வனுக்கு ஒரு காயம் என்றால் அந்த தாய்க்கு கண்களிலே கண்ணீர் வரும். அதுபோல பக்கத்து வீட்டு குழந்தைக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து என்று சொன்னால் உடனே கண்களிலே கண்ணீர் கசிவது இருக்கிறதே, அதுதான் உண்மையான அன்பு. ஆக தன்னை போலவே பிறரை நேசிக்கின்ற அந்த அன்பை எப்படி வெளிக்காட்டுவதென்றால் உடனடியாக உள்ளத்தில் இருக்கின்ற உணர்ச்சி கண்ணீராக வெளிப்படும் என்று சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது குரட்பா, அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்று சொல்லுகிறார். ஆக அன்பு இல்லாதவர்கள் உலகத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கின்றனவோ அத்தனையும் தனக்கு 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 என்று சொல்வார்கள். ஆக சுயநலக்காரர்கள் அவர்கள். ஆக அன்பு இல்லாதவர்களெல்லாம் சுயநலக்காரர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அன்புடையவர் எப்படி இருப்பாங்க? என்பும் உரியர் பிறர்க்கு. என்பு என்றால் எலும்பு. ஆக தன் உடலில் இருக்கின்ற உறுப்பை கூட பிறருக்கு தருவார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உடல் உறுப்பு தானம் செய்கின்றார்கள் அல்லவா, அந்த உடல் உறுப்பு தானம் செய்பவர்களெல்லாம் அன்புடையவர்கள் தானே. ஆக மூளைச்சாவு அடைந்தவுடனே அந்த சுற்றத்தாரெல்லாம் இதயத்தை பிறர்க்கு பொருத்தவும் மற்றைய உறுப்புகளையெல்லாம் தானம் செய்யவும் காண்கிறோமே, அந்த தானமெல்லாம் அன்பினால் விளைவது என்பதைத்தானே இங்கே வள்ளுவர் அன்பு இலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஆக அன்பிலாதார் பிறர்க்கு பயன்பட மாட்டார்கள். ஆகையினால் எல்லா பொருளும் தமக்கே உரியது என்று சொல்வார்கள். ஆனால் அன்புடையவர்கள் தன்னுடைய உடல் உறுப்பை கூட பிறர்க்கு உரியதாக செய்வார்கள் என்று சொல்லுகிறார். அடுத்து மூன்றாவது குறட்பா, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு என்று சொல்லுகிறார். அதாவது பெறுதற்கரிய இந்த மக்கள் உயிர்க்கு உடம்போடு உண்டாகிய தொடர்ச்சி இருக்கிறதே, அந்த தொடர்ச்சி என்பது எதற்கு என்றால் அன்போடு பொருந்துவதற்கு வந்த நெறியின் பயன் என்று சொல்வார்கள். ஆக அன்பின் பயன் என்ன என்று சொன்னால், இந்த உயிருக்கும் உடம்புக்கும் எப்படி ஒரு தொடர்ச்சியோ அதுபோலத்தான் அன்புடையவர்கள் பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்துவார்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆறு உயிர் என்றால் கிடைத்தற்கரிய ஒரு உயிர். ஏனென்றால் எது எதை இழந்தாலும் மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் உயிரை இழந்தால் மீண்டும் பெற முடியாது. ஆக அந்த உயிருக்கும் உடம்புக்கும் என்ன எப்படிப்பட்ட தொடர்பு இருக்கிறதோ அப்படிப்பட்ட தொடர்போடு வாழ்வதுதான் அன்போடு பொருந்தி வாழ்கின்ற வாழ்வு என்று சொல்லுகிறார். ஆக ஒருவன் தன் உடம்பின் மீது செலுத்துகின்ற அன்பை போல பிற உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்பது இந்த குறட்பாவுடைய ஒட்டுமொத்தமான பொருள். அடுத்து நான்காவது குறட்பா, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு என்று சொல்லுகிறார். அன்பு என்ன செய்யும்? அன்பு ஆர்வமுடைமை ஈனும். ஆர்வமுடைய ஆர்வமுடைமை என்று சொன்னால் பிறர் மாட்டு விருப்பம் என்று சொல்லும் என்று பொருள். ஆக ஆர்வம் என்று சொன்னால் விருப்பம். அன்பு ஈனும் ஆர்வமுடைமை. ஒருவன் உள்ளத்திலே அன்பு இருக்கும் என்று சொன்னால் பிறர் மீது விருப்பத்தை தரும். ஆக இவன் அண்டை வீட்டுக்காரன், இவன் நம்முடைய தமிழ்நாட்டுக்காரன், இவன் இந்த இந்திய நாட்டை சார்ந்தவன், இவன் நம்முடைய நாட்டு சிப்பாய் என்று சொல்லி ஒவ்வொரு மீதும் தாய் நாட்டின் மீது அன்பு, தன் குடும்பத்தின் மீது அன்பு, இப்படி அன்பு பரவிக்கொண்டே இருக்கும். அதை தருவதுதான் அன்பு. அன்பு ஈனும் ஆர்வமுடைமை, அது ஈனும் நண்பு எனும் நாடா சிறப்பு. இந்த நட்பு என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற சிறப்பினை பெற்றுத் தருவதே அன்புதான். ஏன்னா நட்புக்கு இணையாக இந்த உலகத்திலே எந்த ஒரு உண எந்த ஒரு உறவும் இல்லை என்றே சொல்லலாம். ஏனென்றால் நண்பர்கள்தான் உயிர் காப்பான் தோழன் என்று சொல்வார்கள். ஆக அந்த தோழமை இருக்கிறதே அது மிகச்சிறிய மிகப்பெரிய ஒன்று. ஆகையினால்தான் கம்பராமாயணத்தில் தோழமை என்றவர் சொல்லிய சொல்லொரு சொல்லென்றோ என்று குகன் சொல்வதாக கம்பர் அங்கே வடித்திருக்கிறார். ஆக அன்பு ஈனும் ஆர்வமுடைமை, அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஐந்தாவது குறட்பா, அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்பு உற்று அமர்ந்த வழக்கு என்ப என்றால் அன்போடு தன்னுடைய வாழ்க்கை துணையோடு வாழ்கின்ற நெறியின் பயன் என்ன என்று சொன்னால் வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த உலகத்திலே வாழ்க்கை நெறியிலே இன்பம் நுகர்ந்து மேலும் மேலும் அந்த இன்பம் பரவுவதற்கு அடிப்படையாக இருக்கிறது எதுவென்றால் அந்த அன்புதான். ஆக முதலிலே தன் வாழ்க்கை மீது பற்று, அந்த வாழ்க்கை மீது கொண்ட பற்றாகிய அன்பு அப்படியே வளர்ந்து வளர்ந்து தன்பெண்டு தன்பிள்ளை சம்பாத்தியம் இவையுண்டு தான் உண்டு என்று வாழ்ந்தவன் அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? கண்ணலடா என் சுற்றூர் என்று சொல்லுவான். அதுக்கடுத்து என்ன சொல்லுவான்? என் நாடு, என் தேசம், இது நான் பிறந்த நாடு என்று நாட்டின் மீது பற்றுக்கொள்வான் இல்லையா? நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பது அறிந்தோம் என்று பாரதி சொல்வானால் அந்த பற்று. அதற்கடுத்து பரவிய பற்றென்றால் உலகளாவிய ஒரு அன்பு. ஆக எல்லா உயிரும் மீதும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி மதிக்கின்ற ஒரு அன்பை அது வளர்க்கும் என்று சொல்லுகிறார். ஆக அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றாரைதும் சிறப்பு. அடுத்து ஆறாவது குறட்பா. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகதே துணை. மிக அருமையான குறட்பா. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப. அறம் என்று சொன்னால் என்ன பொருள்? நன்மை செய்தல் என்று பொருள். ஆக எவையெல்லாம் நன்மையோ அவையெல்லாம் அறம். ஆக அறத்திற்குத்தான் இந்த அன்பு துணையாக இருக்கும் என்று பலரும் கூறுகிறார்கள். ஆக அறியார் என்று சொன்னால் என்ன பொருள்? அதாவது நன்மைக்கு மட்டும்தானே அறம் வேண்டும், மற்றதற்கு மற்றவற்றுக்கெல்லாம் அறம் தேவையில்லையே, மரம் அதாவது அன்பு தேவையில்லையே என்று சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறார் பாருங்கள். மரத்திற்கும், மரம் என்றால் வீரம் என்று பொருள். ஆக அந்த வீரம் காட்டுவதற்கும் அந்த அன்புதான் துணையாக இருக்கிறது. உதாரணமாக நம்முடைய நாட்டிலே வெளிநாட்டினருடைய படையெடுப்பு வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே பாரதி சொல்லுவான்லவா, ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி என்று சொல்லுவான். சீனத்தாராய் விடுவாரோ பிற தேசத்தார் போல் இவர் தீங்கிழைப்பாரோ என்று சொல்லுவான். ஆக பிற நாட்டுக்காரன் நம்முடைய நாட்டை ஆக்கிரமிக்க நினைத்தால் உடனே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த பகைவனுக்கு எதிராக நிற்கிறோம் அல்லவா, அது ஒரு வீரம். அப்படிப்பட்ட வீரத்திற்கும் துணையாக இருப்பது இந்த அன்புதான். ஆக அறியார் அறத்திற்கே அன்பு சார்பு என்று சொல்வார்கள். ஆக துணையாக இருப்பது மரத்திற்கும் அந்த அன்புதான். ஆக அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதே துணை. ஆக நல்லவை செய்வதற்கு மட்டும்தான் அன்பு துணை பயக்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்படியன்று வீரமாக இருப்பதற்கும் நாட்டின் மீது பற்றுக்கொண்டு அயலானை துரத்துவதற்கும் பயன்படுவது அந்த அன்புதான் என்று சொல்லுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, என்பு இலதனை வெயில் போல காயுமே அன்பு இலதனை அறம். என்பு இலது, என்புனா எலும்பு, எலும்பு இல்லாதது எது? புழுக்கள். இந்த புழுக்கள் கடுமையான சூரிய கோடை வெப்பத்தில் போய் பட்டுன்னு சொன்னிச்சு வச்சுங்க, அப்படியே துடிக்கும். அனல் அல அனல் பட்ட அந்த புழுக்களெல்லாம் துடிக்கும். அதுபோல அன்பே இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்கின்றான் என்று சொன்னால் அவனை அந்த அறம் என்று சொல்லக்கூடிய கடவுள் தன்மை, ஆக அறத்தை கடவுள் தன்மையாகவே சொல்லுகிறார். ஆக அறம் என்று சொல்லக்கூடிய கடவுள் தன்மை அந்த புழுவை எப்படி வெயில் காயுமோ அதுபோல காய்ந்து அவனை துன்புறுத்தும். ஆக இந்த அன்புக்கு எதை ஒப்புமை சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த உயிருக்கு ஒப்புமையாக சொல்லுகிறார். ஆக வெயில் எப்படி புழுவை வருத்துகிறதோ அதுபோல அன்பு இல்லாதவனை அறக்கடவுள் வருத்துவான் என்று சொல்லி இங்கே அறம் என்பதை தெய்வமாகவே பேசுகிறார் வள்ளுவர். என்பு இலது, இலதுங்கிறது இல்லாதது என்று பொருள். என்பு இலதனை வெயில் போல, உவமைதான் அது, வெயில் போல காயுமே அன்பு இலதனை அறம். ஆக எலும்பில்லாத புழுக்களை வெயில் வருத்துவது போல அன்பில்லாத உயிர்களை அறக்கடவுள் வருத்துவான். இங்கே உயிர் என்பது மனிதனைத்தான் குறிப்பிடுகிறார். அதுக்கடுத்து எட்டாவது குறட்பா, அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன் பால் கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இது ஒரு அழகான உவமை. வன் பால், பால்னா பாலை நிலம்னு அர்த்தம். வன் அப்படின்னா வலிமை, வலிமையான பாலை நிலம். வலிமையான பாலை நிலம்னா என்ன? வறண்டு போன இடம். இப்போ சிலப்பதிகாரத்தில் ஒரு வரி வரும், அதாவது முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரிந்து நல்லியல் வழிந்து நடுங்குதுயருரித்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும்னு சொல்லுவார். அதாவது முல்லை வந்து மாறி அப்படியே பட்டு போய் மரங்களெல்லாம் பட்டு போய் அங்கே அப்படியே காய்ந்து போய் இருக்கின்ற நிலை, தண்ணீர் கூட இல்லாத நிலை. அதே மாதிரி குறிஞ்சி, இந்த ரெண்டுமே என்ன ஆகும்னு சொன்னால் வறண்ட பாலையாக மாறினால் என்ன ஆகும்? அங்கே மரமெல்லாம் பட்டு போகும். அப்படி பட்டு போன மரம் என்னைக்காவது மீ தளிருமா? பட்டு போகிற மரம் பட்டு போனது தான். ஏதாவது கொஞ்சம் ஒரு ஆணி வேரோ அல்லது எங்கேயோ ஒரு தண்டோ ஒரு இலையோ ஏதாவது ஒரு பச்சை இருந்தால் தான் அது தளிர்க்குமே தவிர எதுவுமே இல்லை, அது பட்டு போய் விட்டதுன்னா என்ன அர்த்தம்? அந்த மரம் செத்து போச்சுன்னு அர்த்தம். செத்து போன மரம் மீண்டும் உயிர் பெறுவது எப்படி?
மீண்டும் உயிர் பெறவே பெறாது. அதுபோல அன்பு அகத்து இல்லா உயிர் வாழ்க்கை. ஆக உள்ளத்தில் அன்பு இல்லாமல் வெற்று உயிரோடு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கிறதே, பட்டமரத்தை போன்ற வாழ்க்கைன்னு சொல்றார். பட்டமரம் எப்படி தளிர்க்காதோ அதுபோல உள்ளத்தில் அன்பு இல்லாதவன் வாழ்க்கையிலே உயரமாட்டான் என்பது இந்த குரட்பாவுடைய போந்த பொருள். ஒன்பதாவது குரட்பா, புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும்? ஆ, புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும் அப்படி ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க. யாக்கை அகத்து உறுப்பு அன்பு இலவர்க்கு என்று சொல்லுகிறார். யாக்கை அப்படின்னா உடல், உடலுக்கு உள்ள அகத்து உறுப்பு. நம்ம அகத்து உறுப்புன்னு என்ன நினச்சிருக்கோம்? அங்கே இருக்கிற இதயம், தம அதில் அதுக்கடுத்து நுரையீரல், கல்லீரல் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கான். இவர் அகத்துறுப்புன்னு எதை சொல்கிறார்? அன்பை சொல்கிறார். ஆக அகத்துறுப்பு அன்பு இலவர்க்கு, உள்ளத்துக்குள்ளே நிறைந்திருக்கின்ற அன்பு என்ற உறுப்பு இல்லாதவருக்கு புறத்து உறுப்பெல்லாம் எவன் செய்யும்? கை, கால், மூக்கு, வாய், கண் இதெல்லாம் என்ன செய்யும்? என்ன பயனை தரும்? ஒரு பயனையும் தராது. அன்பு இருந்தால் தான் பசிச்சு வந்தவனுக்கு சோறு போடும், இல்லைன்னு கேட்குறவனுக்கு ஏதாவது கொடுக்கும். ஒரு குழந்தை அழுகுனா ஏன் அழுகிறன்னு கேட்கும். அப்படி அன்பே இல்லை என்று சொன்னால் அது என்ன? உள்ளே வந்து அவனுக்கு அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லை என்று பொருள். ஆக புறத்து உறுப்பு எல்லாம் எவன் செய்யும், யாக்கை அகத்து உறுப்பு அன்பிலவர்க்கு என்று சொல்லுகிறார். அதற்கடுத்து பத்தாவது குரட்பா, அன்பின் வழியது உயிர் நிலை, அகதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. எவ்வளோ அருமை பாருங்க. அதாவது ஒருத்தனுக்கு உயிர் நிலை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது எதை வச்சு சொல்லலாம்னா, அன்பு அவன் உள்ளத்திலே இருந்தான் அவன் உயிரோடு இருக்கிறான் என்று பொருள். சரி, அன்பு இல்லை அகதியிலார்க்கு, அன்பு இல்லாதவன் எப்படி? என்பு தோல் போர்த்த உடம்பு, எலும்பும் தோலும் போர்த்திய வெற்று உடம்பு, உயிர் இல்லாத உடம்புன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிணம்னு அர்த்தம். ஆக அன்பு தான் உயிர், அன்பு இல்லையே அவன் பிணம் அப்படின்றார். ஆக என்ன அருமை! அன்பின் வழியது உயிர் நிலை, அகதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஆக அன்பு முதலாக அதன் வழி நின்ற உடம்பே உயிர் நின்ற உடம்பு ஆகும். அகதிலார்க்கு உள இருக்கின்ற அந்த உடம்புகள் எலும்பை தோலார் போர்த்தியது போன்றது என்று சொல்லி முடிக்கின்றார். இத்துடன் இந்த அதிகாரத்தை நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.